போன மாதம் தானே கல்யாணம் ஆச்சு, அதுக்குள்ள பிரிவா அப்படிங்கிற மாதிரி இப்போது பிரியங்காவினுடைய கணவர் வருத்தத்தோட பகிர்ந்த புகைப்படத்தை பார்த்து ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா கேட்டு வராங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்கலாம். ஆக்சுவலாக பிரியங்காவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி தான் ரெண்டாவது திருமணம் நடந்துச்சு. இந்த நிலையில் இன்னைக்கு பிரியங்காவுடைய கணவர் வசி பார்த்தீங்கன்னா தன்னுடைய மனைவி பிரியங்கா தன்னை பிரிஞ்சிருக்கிறதா வருத்தத்தோட பதிவு ஒன்று வெளியிட்டிருக்கிறாரு. ஸோ பிரியங்கா பார்த்தீங்கன்னா தன்னுடைய கல்யாணம் முடிஞ்ச கையோட தன்னுடைய கணவரோட இணைந்து வெளிநாட்டில் ஹனிமூனுக்கு போனப்போ எடுத்துக்கிட்ட புகைப்படங்களையுமே ஷேர் பண்ணாங்க. திருமணம் முடிந்த அடுத்த சில வாரங்கள்லேயே தன்னுடைய பிறந்த நாளையும் கொண்டாடி இருந்தாங்க. அதே போல் பிரியங்கா திடீர் திருமணம் செய்கிறதுக்கு காரணம் அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது தான். ஸோ அதனால தான் அவங்க திடீர் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இந்த மாதிரியா எல்லாம் வதந்திகள் கூட பரவிட்டு வந்துச்சு. அது எல்லாத்துக்குமே பதிலடி கொடுக்குற வகையில் ஒரு சில புகைப்படங்களையுமே பார்த்தீங்கன்னா பிரியங்கா வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இந்த நிலையில் இன்னைக்கு பிரியங்காவுடைய கணவர் வசி தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பிரியங்காவோட எடுத்துக்கிட்ட புகைப்படம் ஒன்று ஷேர் பண்ணி மிஸ்ஸஸ் பிரியங்கா தேஷ்பாண்டே சாட்சி எப்போ வருவீங்க இந்த மாதிரி கேப்ஷன் கொடுத்துருக்கிறாரு. அதனால் இவங்க ரெண்டு பேருமே இப்போ பிரிஞ்சிருக்கிறதா தெரியுது. பிரியங்கா ஷூட்டிங்காக சென்னைக்கு வந்திருக்கிறதுனால வாசி பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு போஸ்டரை போட்டிருக்கிறாரா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளுமே வந்துட்டு எழுந்துட்டு வருது. அதில் ஒரு சில ரசிகர்கள் பிரியங்காவை டேக் பண்ணி உங்கள் கணவர் உங்களை ரொமான்டிக்காக தேடிக்கிட்டு இருக்கிறாரு, நீங்கள் சீக்கிரமாக கிளம்பி போங்க மேடம் இந்த மாதிரி பிரியங்காவை கிண்டல் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு வாசி பார்த்தீங்கன்னா லைக்மே கொடுத்துருக்கிறாரு. அதே போல் இன்னும் ஒரு சில ரசிகர்கள் உங்கள் ரெண்டு பேருக்குமே ஜோடி பொருத்தம் அருமையாக இருக்குது, இதே போல் எப்பயும் நீங்கள் மகிழ்ச்சியாக வாழணும் இந்த மாதிரி வாழ்த்துக்களையுமே பார்த்தீங்கன்னா பகிர்ந்துட்டு வராங்க. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.